ஓடி விளையாடு சிறுகதை. ஒரு அழகான வீட்டில் கண்ணன் என்ற சிறுவன் எப்பொழுதும் மொபைல் போன் வைத்து விளையாடி கொண்டிருந்தான். படிப்பிலும் அவனுக்கு கவனம் குறைந்தது. அவன் தந்தை லேப்டாப் பயன்படுத்தி கொண்டிருந்தார். அவன் விளையாடுவதை பார்த்து, கண்ணா, எப்பவும் மொபைல் கேம் விளையாடுவதை கண்கள் பாதிக்கும். தலையை குனிந்து கொண்டு விளையாடுவதால் கழுத்து நரம்புகளும் பாதிக்கும். படிப்பிலும் கவனக்குறைவு ஏற்படும் என்று அறிவுரை கூறினார். இல்லப்பா, இப்பதான் விளையாட ஆரம்பிச்சேன், இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்ப்பா என்றான். வேணாம் கண்ணா, மொபைல் போனை என்கிட்ட கொடு என்றார். அதற்கு கண்ணன், நீங்க மட்டும் எப்பவும் லேப்டாப் பயன்படுத்துறீங்க என்று கேள்வி கேட்டான். அவனது தந்தை, லேப்டாப்பில் நிறைய நன்மைகள் இருக்கு. பக்கத்திலும் தூரத்திலும் இருக்கிறவங்க கிட்ட பேச முடியுது. யாருக்காவது ரத்தம் போன்ற அவசர உதவிகள் நிறைய தேவைப்படும். அப்ப உடனே உதவ முடியுது. பணம் தேவைப்பட்டா இன்டர்நெட் மூலமா பணம் அனுப்ப முடியுது.
படிப்பு வேலை சம்மந்தமாக நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் அதை பற்றி கேட்டாலும் இன்டர்நெட்டில் பார்த்து பதில் சொல்வேன். டிவி, மொபைல் ஃபோன், லேப்டாப் போன்ற கண்டுபிடிப்புகளை நம் சரியாக பயன்படுத்தினா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்தில் ரொம்ப நேரம் இதெல்லாம் பயன்படுத்தினா கண் பார்வைக்கும் உடம்புக்கும் ஆபத்து வரும் என்றார். கண்ணன், ஓ அப்படியா, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? என்னை மன்னிச்சிடுங்கப்பா, இனிமேல் ரொம்ப நேரம் மொபைல் ஃபோனில் விளையாட மாட்டேன். படிப்பில் சந்தேகம்னா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என மொபைல் ஃபோனை தந்தையிடம் கொடுத்தான். சரி கண்ணா, நீ போய் நண்பர்கள் கூட வெளியில் விளையாடு. அப்படி விளையாடினாதான் உடம்புக்கும் மனசுக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றார். சரிங்க அப்பா என்று நண்பர்களுடன் விளையாட கண்ணன் வெளியில் ஓடினான்.